வணக்கம் நேயர்களே இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் ஸ்கந்த ஷஷ்டி விழாவின் சிறப்பான நிகழ்வாக சூரசம்ஹாரம் நிகழும் இந்த சூரன் அல்லது சூரபத்மன் எப்படி வந்தான் எப்படி அழிந்தான் என்பதைதான் இந்த ஸ்கந்த புராண சீரிஸ்ல பார்க்கப் போறோம் குளத்தில் நீந்திய மீன்களில் பல முனிவர்களாக வடிவெடுத்தன அவர்கள் பற்பல சாபங்களால் மீன்களாக மாறியிருந்தவர்கள் கந்தனுக்கு ஓட்டப்பட்ட பாலின் மகிமையால் அவர்கள் தங்கள் சுயரூபமடைந்து கந்தக் குழந்தையை வாழ்த்துவிட்டுச் சென்றனர் இளமையில் மகான்களின் ஆசை கிடைப்பதென்பது சாதாரண விஷயமல்ல இந்த ஆசை காலம் முழுமைக்கும் நன்மை தரும் பார்வதி தேவி தன் மகனை வளர்த்த கார்த்திகை தேவியரை அழைத்தாள் அன்னையரே தாங்கள் என் மகனை என்னிடமே ஒப்படைத்துவிட வேண்டும் இனி அவனை நான் சிவலோகத்தில் வளர்ப்பேன் அவனுக்கு பாலூட்டி சீராட்டி வளர்க்க தங்களுக்கு நன்றி என்றாள் கார்த்திகை பெண்களுக்கு கண்ணீர் முட்டியது பெற்றவள் குழந்தையை கேட்கும்போது கொடுக்காமல் இருக்க முடியுமா ஆனாலும் தங்கள் ஸ்தனங்களில் இருந்து பாலூட்டியதால் வடிவேலனுடன் ஏற்பட்ட பாசப்பிணைப்பு அவர்களை கண்ணீர் சிந்தவைத்தது சிவபெருமான் அப்பெண்களைத் தேற்றினார் மங்கையரே பற்றும் பாசமும் தற்காலிகமானவை அவற்றை உதறிவிட்டே வாழ்க்கை நடத்த வேண்டும் ஆயினும் உங்கள் பெருமையை இந்த உலகம் அறிய வேண்டும் கார்த்திகைப் பெண்களான உங்களால் இந்த குழந்தை உங்கள் பெயரால் கார்த்திகேயன் எனப்படுவான் நீங்கள் ஆறு பேரும் ஒருங்கிணைந்து ஒரு நட்சத்திரமாக வானில் ஜொலிப்பீர்கள் உங்கள் திருநட்சத்திர நாளில் கந்தனை வழங்குவோர் எண்ணியதெல்லாம் ஈடேற பெறுவர் பணம் வேண்டுபவன் அதை பெறுவான் பசு வேண்டுபவனுக்கு அவை ஏராளமாய்ப் பெருகி பால் தரும் கல்வி வேண்டுபவன் அதில் பிரகாசிப்பான் இந்த ஆசாபாசங்களெல்லாம் வேண்டும் என்பவனுக்கு சிவலோகமே கிட்டும் என்றார் இவ்வார்த்தைகளால் அந்தப் பெண்கள் ஆறுதலடைந்தனர் அவர்கள் ஒன்றாய் இணைந்து நட்சத்திரமாய் மாறி விண்ணில் ஜொலிக்கத் துவங்கினர் பின்னர் குழந்தையை எடுத்துக்கொண்டு கைலாயமலை வந்தார் சிவபெருமான் பார்வதி தேவி தன்மகனைக் கொஞ்சி மகிழ்ந்தாள் பாலமுருகன் செய்த சேஷ்டைகள் கொஞ்ச நஞ்சமல்ல தன் அரைஞானில் கட்டப்பட்ட தங்கமணிகள் கலகலவன ஒலிக்க அவன் அங்குமிங்குமாய் ஓடுவான் ஆர்தலைகளிலும் குட்டி குட்டியாய் அணிந்திருந்த கிரீடங்களின் ஒளி எங்கும் பிரகாசிக்க அந்த ஒளியை தேவர்களின் கண்கள் கூசும்படி அங்குமிங்கும் திருப்பி விளையாட்டுக் காட்டுவான் தன் தந்தையின் வாகனமான நந்திதேவரின் மீது விழுந்து உருண்டு புரள்வான் பூலோகம் வந்து கடல்களில் குதித்து திமிங்கலங்களை பிடித்து விளையாடி மகிழ்வான் ஏழு கடல்களை கலக்கி அவற்றை ஒரே கடலாக மாற்றினான் மிகப்பெரிய ஆடு சிங்கம் புலி முதலானவற்றின் மீது அமர்ந்து உலா வருவான் முருகனுக்கு மயில் வாகனம் கிடைத்தது பிற்காலத்தில்தான் இந்திரனின் வில்லான இந்திர தனுசு வானவில்லை எடுத்து வந்து அதன் நான் மீது அமர்ந்து அந்தரத்தில் பறப்பான் மலைகளை பிடுங்கி எரிந்தான் இப்படியாக விளையாடும் அவனை யாராலும் தட்டிக் கேட்க முடியவில்லை சிவமேந்தரின் இந்த சேஷ்டிகள் தேவர்களுக்கு பொறமையை ஏற்படுத்தியது அந்தப் பொறாமையை ஏற்படுத்தியதும் சாட்சாத் முருகன்தான் வல்லவன் ஒருவன் தன்னைவிட சக்தி மிகுந்த ஒருவனை பார்த்துவிட்டால் பொறாமை கொள்வது இயற்கைதானே தங்களைவிட உயர்வான சக்தி பெற்று வளரும் இச்சிறு குழந்தையின் வீரத்தை பார்த்து பொறாமைப்பட்டனர் அவர்கள் யார் தெரியுமா யமன் வருணன் சூரியன் அக்னி குபேரன் வாயு ஆகிய பெரிய இடத்துக்காரர்கள் அவர்கள் ஒன்று சேர்ந்து இந்திரனிடம் முருகன் செய்யும் சேஷ்டைகள் பற்றி கூறினர் இந்திரனே சூரனை அழைக்கப் பிறந்ததாக சொல்லப்படும் முருகன் அதுக்குரிய பயிற்சியை எடுக்காமல் நம்மால் படைக்கப்பட்ட பொருட்களை அழித்துக் கொண்டிருக்கிறான் நான் ஏழு கடல்களுடன் விசாலமாக விளங்கினேன் என் பொருட்களை ஒன்றாக்கிவிட்டான் கடலுக்குள் கிடக்கும் முதலைகளை பிடித்து பூஜை செய்கிறான் முதலை பூஜை என்பது பிரம்மாண்டமானது இதை கேரளாவில் உள்ள கோயில்களில் காணலாம் முதலை வடிவ பொம்மை செய்து பூஜை நடத்துவார்கள் சபரிமலையில் மதிய பூஜையில் இது விசேஷம் இப்படி வந்த வேலையை விட்டுவிட்டு இருப்பவற்றை நாசமாக்கத்தான் இவன் பிறந்தானா என்றான் வருணன் யமன் ஓடி வந்தான் இந்திராதி தேவரே தங்கள் அடிமையான என்னிடம் உயிர்களை அழைக்கும் சக்தி கொடுத்துள்ளீர்கள் இவனோ உலக உயிர்களை தானே அழிக்கிறான் அப்படியானால் எனக்கென்ன மரியாதை இருக்கிறது என் பெருமையைக் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் நீங்கள்தான் அதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்றான் குபேரன் தன் பங்கிற்கு இந்திரரே அவன் தலைகளில் உள்ளே கிரீடங்களில் ஜொலிக்கும் வைரங்கள் குபேரனான என்னிடம் கூட இல்லை அவன் என்னைவிட செல்வந்தனாக இருக்கிறான் அப்படியானால் எனக்கெதற்கு குபேர பட்டம் என்றான் இப்படியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றைச் சொல்ல இந்திரனின் மனதிலும் ஊறிக்கிடந்து பொறாமை உணர்வு வெளிப்பட்டது எனது பலம் மிக்க தனசை விளையாட்டு பொருளாக அவன் வைத்திருக்கிறானே அப்படியானால் தேவர்களின் தலைவனாயிருந்து என்ன பயன் இந்த முருகனை தட்டி வைத்தால்தான் என் பதவி நிலைக்கும் என மனதிற்குள் கருதியவனாய் தனது ஆதரவாளர்களுடன் முருகனை அடக்கி வைக்க தன் ஐராவதம் யானை மீதேறி புறப்பட்டான் சூரியன் முதலான தேவர்கள் தங்களுடைய தேரேறி வந்தனர் அவர்கள் அடைந்த அடைந்தபோது அதன் சிகரங்களை பாலமுருகன் லாவகமாக கிள்ளை எறிந்து பந்தாடிக் கொண்டிருந்தான்